உண்ணாவிரதத்திற்கு சிறந்த பழங்கள். பெர்ரி, ராஸ்பெர்ரி, பிளாக்பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி குறைந்த சர்க்கரை, அதிக ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் நார்ச்சத்து கொண்டது. சீத்ரஸ் திராட்சை பழம், எலுமிச்சை எலுமிச்சை சோகஸ்மெலி நீரேற்றம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு சிறந்தது. இருப்பினும் உங்களுக்கு உணர்திறன் வாய்ந்த செரிமானம் இருந்தால் வெறும் வயிற்றில் தவிர்ப்பது நல்லது. ஆப்பிள்கள் செரிமானத்திற்கு உதவும் மற்றும் முழுமையை ஊக்குவிக்கும் பெக்டின் உள்ளது. அவோகாடோ ஆரோக்கியமான கொழுப்புகள் அதிகம், இரத்த சர்க்கரையை அதிகரிக்காமல் உங்களை திருப்திப்படுத்துகிறது. தர்பூசணி மற்றும் பப்பாளி நீரேற்றத்திற்கு ஏற்றது மற்றும் வயிற்றில் மென்மையாக இருக்கும். பேரிக்காய் நீண்ட உண்ணாவிரதத்தை முறிப்பதற்கு சிறந்தது, ஏனெனில் அவை விரைவான ஆற்றலை வழங்குகின்றன. Please like, share and subscribe. Thank you for watching my channel.